இந்த மேஜிக்கல் வாட்டரை இந்த ஆளோட காயத்துல ஊத்துறாங்க. அது அடுத்த செகண்டே காணாம போயிடுது. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு ஆள் பாத்துடுறான். அவனோட வயசை குறைக்கிறதுக்காக அதுல இருக்க தண்ணி எடுத்து குடிக்கிறான். ஆனா அவன் நினைச்சதுதான் நடக்கல. அவனோட உடம்போட நிலைமை இருக்க இருக்க ரொம்ப மோசமா தான் மாறிட்டு இருக்கு. அந்த தண்ணியை குடிச்சு இளமையாய் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டு இருப்பான். ஆனா அதுக்கு பதிலாக அவனோட உடம்பு ஒரு எலும்பு கூடாவே மாறிடும். அவனுக்கு கிடைக்காத அந்த பொண்ணை அப்படியே கொண்டுடலாம்னு நினைச்சிட்டு இருப்பான். அதுக்குள்ள பின்னாடியில இருந்து ஒரு ஆள் வந்து இந்த லேடியை இழுத்துருவான். அப்படியே அந்த ஆள் மண்ணோட மண்ணாவே மாறிடுறான். அதுக்கப்புறம் அந்த உண்மையான கிளாஸை தேடி போறாங்க. அது கிடைச்சதுக்கு அப்புறம் அதை வச்சு அந்த மந்திர தண்ணி எடுக்கிறான். ஆனா அவன் அதை குடிக்காம அது ஒரு இடத்துல அப்படியே வச்சிடுறான். இந்த வினோதமான கப்பு மாதிரி அங்க ஏகப்பட்ட கப்பு இருக்கும். கொஞ்சம் வருஷம் கழிச்சு அந்த குகையை சீல் பண்ணிடுறாங்க. ஆனா இந்த பக்கம் ரெண்டு பேர் பாலைவனத்துல நடந்து வந்துட்டு இருக்கானுங்க. அந்த குகைக்குள்ள இருந்த கிளாஸ் அப்படியே இங்க இருக்கும். அதுல இருக்க தண்ணி எல்லாத்தையும் இவனே குடிச்சிடலான்ட்டு வருவான். அந்த கிளாஸை தொட்ட உடனே இவன் மண்ணோட மண்ணாவே மாறிடுறான். யாராவது கெட்ட எண்ணத்தோட அந்த தண்ணியை பயன்படுத்த ட்ரை பண்ணா அவங்க மண்ணோட மண்ணா மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆள் வந்து தொடுறான். தொட்ட உடனே இவனுக்கு எதுவும் ஆகல. அந்த சுத்தி இருக்க இடம் ஃபுல்லா புல்லு வளர ஆரம்பிக்குது. இந்த விஷயத்தை அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். அந்த கிளாஸ் அவனை எதுவும் பண்ணலன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருப்பான். திடீர்னு பார்த்தா அவனை சுத்தி புல்லு வளர ஆரம்பிக்கும். அப்படியே அந்த இடம் ஃபுல்லாவே ஒரு காடாவே மாறிடும். பாலைவனம் இருந்ததுக்கான அடையாளமே தெரியாது. இவனோட நல்ல மனசால ஒரு பாலைவனமே ஒரு நல்ல இடமா மாறிடுது.